CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது உறவுகளின் உன்னதம். என் தாய் தந்தையின் பொறுமையான பேச்சு, நிதானம் நான் வாங்கி வந்த வரம் என்பேன். என் தாய் தந்தையின் பொறுமையான பேச்சு, நிதானம் நான் வாங்கி வந்த வரம் என்பேன். பணம் கூட சில நேரங்களில் மட்டுமே தேவைப்படுகிறது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படும். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமே இல்லை என சொல்லிக்கொண்டே போகலாம் பொறுமையை பற்றி. அதைவிட நான் சொல்ல வந்தது, நாம சிவனேன்னு இருந்தா கூட வருமே தொல்லை என்பார்கள். அதுபோலத்தான் நம்மை வைத்து பகடை உருட்டும் பாசாங்குக்காரர்கள் இந்த உலகில் நிறைய உண்டு. அதைவிட தன் மனதில் உள்ள எண்ணம் நிறைவேற ஒரு ஏமாளி கிடைத்தால் அவனை பலிகடாவாக மாற்றும் பகட்டுக்காரர்கள் இருக்காங்க. அதுக்காகவெல்லாம் நாம் துளி கூட அசரக்கூடாது. பலியை கொடுத்து விலையை பெறும் சுயநலக்காரர்கள் அவர்களெல்லாம் பலியை கொடுத்து விலையை பெறும் சுயநலக்காரர்கள். சும்மா இருக்கிறவங்களை சீண்டிவிட்டு சீரக்கூடாதென்றால் அது எப்படி சாத்தியமாகும் என யோசிக்கவே மாட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நண்பர்களே, உடன் பிறந்தவர்களே, தோல்விகளும் வலிகளும் அவமானங்களும் என்றும் நிரந்தரமானது கிடையாது. அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். நீ யார் என்று உனக்கே புரிய வைக்கும் ஆயுதம்தான் அவமானம். நீ யார் என்று உனக்கே புரிய வைக்கும் ஆயுதம்தான் அவமானம். காரியம் நடக்க வேண்டும் என்றால் கதையையே மாற்றும் வல்லவர்கள் இருப்பார்கள். ஆனால் அது உண்மையா பொய்யா என விசாரிக்காத முட்டாள்கள் இருந்தால் எப்படி உண்மை எடுபடும்? தன்னுடைய கோபத்தால் அல்லது அந்த கோபத்தை தூபம் போடும் உறவுகளால் நாம் மீண்டும் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்காத நிகழ்வுகள் என நிறைய சொல்லலாம். நமக்கு திரும்ப கிடைக்காத நிகழ்வுகள் என நிறைய சொல்லலாம். பூச்சூட்டு விழா, திருமணம், வீடு கட்டி புதுமனை புகுவிழா என உறவுகளின் உறவை பலமாக்கும் விழாக்கள். அதையே சில பேர்கள் ஏதோ ஒரு மனக்கசப்பால் தன்னுடைய உறவுகளின் பேச்சை மனைவியின் சொந்தங்கள் மட்டுமே அழைத்து விமரிசையாக கொண்டாடும் போது இப்படியும் மனிதர்களா என தோன்றும். அந்த நேரத்தில் நம் முடிவு சரியானதாக இருக்க வேண்டும். மன்னிக்க தெரியாதவங்க மனுஷங்களே கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். வசதி, வாய்ப்பு, வேலை, அந்தஸ்து என காலத்தால் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. அதுபோல் சொல்ல வேண்டியதை சொல்ல மாட்டார்கள்.
நாம் முக்கியமான சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்ல மாட்டார்கள். தாயோ தகப்பனோ கூட பிறந்தவங்களோ நாம் பலமாக இருந்தால் பொறாமைப்பட மாட்டாங்க. அதை விட்டு அவர்களிடம் மறைத்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தெரியாமல் மறைப்பார்கள். இது என்ன வேஷம்? நம் நிலைமை இப்போது சரியாகிவிட்டாலும் கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. நாமும் வேலையில்லாமல் பணமில்லாமல் கஷ்டப்பட்ட காலத்தில் எப்படியோ மற்றவர்கள் உதவியில்லாமல் வாழ்ந்திருக்க முடியாது. அதனால் தான் சொல்கின்றேன், மனதில் இரக்கம், உதவி, கருணை என கொஞ்சமாவது மனித நேயத்தோடு இருங்க. கொஞ்ச நேரம் உங்க உள்மனதிடம் கொஞ்சம் பேசி பாருங்க. அது சொல்லும் ஆயிரம் உண்மைகளை. நீங்க எப்படிப்பட்டவர்கள் என. தவறே செய்யாத மனிதனும் கிடையாது, அவமானங்களை கடந்த மனுஷனும் கிடையாது. ஏதோ நீங்க மிகவும் நல்லவர் வல்லவர் என நினைக்காதீங்க. காலம் மாறும், காலம் மாறும், கஷ்டங்கள் மறையும். அதனிடையே அழகான உள்ள உறவுகளை உதாசீனப்படுத்தாதீங்க. அதனிடையே அழகான உறவுகளை உதாசீனப்படுத்தாதீங்க. உறவுகள் என்பது ஒரு முறைதான், அதை இருக்கும்போதே கொண்டாடுவோம். உறவுகள் என்பது ஒரு முறைதான், அதை இருக்கும்போதே கொண்டாடுவோம். நன்றி.